400 வருஷம் அடிமையாகி இப்பொழுது அவங்க அந்த பட்டணத்தை விட்டு போகிறதுங்கிறதே ஒரு சந்தோஷம் தான். பரவாயில்ல, இப்போது நமக்கு விடுதலை கிடைச்சே, நம்முடைய பிள்ளைகளுக்காவது நமக்கு விடுதலை கிடைச்சே, இதுக்கு முன்னாடி இந்த சந்ததிக்கு விடுதலை கிடைக்கல, இல்ல நமக்காவது விடுதலை கிடைச்சு, நம்முடைய பிள்ளைகளுக்காவது விடுதலை கிடைச்சுன்னு ஒரு சின்ன சந்தோஷத்துல வெளியே போறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கஷ்டம் மட்டும் இருந்துட்டே இருக்குது. சரி, 400 வருஷம் வேலை செஞ்சு ஒண்ணுமே இல்லாம இந்த இடத்தை விட்டு போறோமே, எதுவுமே நம்ம கையில கிடைக்கலையே, சரி கிடைச்சதே போதும், அவங்க திருப்தியா இருங்க. இதே திருப்தியாய் யாராவது ஒருத்தர் இந்த ஜெபத்துல இருக்கலாம். பாஸ்டர், நான் பட்ட கஷ்டத்துக்கு எதுவுமே எனக்கு கிடைக்கல, ஆனாலும் ஆண்டவர் என்ன அங்கிருந்து கொண்டு போறாரு, என்ன தப்பிச்சாரு, இது போதும். அதுலயே நீங்க மனரம்யமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல மகளே, நான் உனக்கு ஒரு முடிவை வச்சிருக்கிறேன், அந்த முடிவு நீ மிகவும் சந்தோஷப்படுகிற போல ஒரு முடிவு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்த போறாரு. நீங்க திருப்தியா தான் இருக்கிறீங்க, நீங்க போதும்னு தான் சொன்னீங்க, நீங்க மனரம்யமா தான் இருக்கிறீங்க, நீங்க ஆண்டவரை தூசிக்க போறதில்லை, நீங்க அதை ஏற்றுக்கொண்டீங்க, பரவாயில்ல, இதையாவது கர்த்தர் செஞ்சாரேன்னு நீங்க நிறைய பேர் நன்றி சொல்றீங்க, இம்மட்டும் கர்த்தர் நான் நடத்தினாரேன்னு தான் சொல்றீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நான் உன்னை அப்படி விட்டுற மாட்டேன். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி பொன்னோடும் பொருளோடும் கர்த்தர் புறப்பட பண்ணி அவர்களை மகிழ்ச்சியாய் கர்த்தர் மாற்றினாரோ, அதே போல இந்த சத்தத்தை கேட்கிற இந்த ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், உனக்கு ஒரு மகிழ்ச்சியான முடிவை நான் உனக்கு தருவேன், உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷமான முடிவை தருவேன். இந்த முடிவு துக்கமா இருக்குமோ என்று நினைக்கிறீர்களோ? இந்த முடிவு கண்டிப்பா ஒரு துக்க செய்தியை நான் கேட்க போறேன், ஒரு துக்க செய்தி தான் என் காதுல வரப்போகுது. இல்ல, கர்த்தர் சொல்றாரு, சந்தோஷம் அடைய போகிறீர்கள். கைகளை உயர்த்தி விசுவாசிக்கிறவர்கள் சொல்லுங்க, ஹல்லேலூயா.